திருடர்களை கண்டுபிடிக்க எளிமையான வழிகள். இந்த பதிவு உங்களுக்கு வேணுமானு பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி எல்லாருமே பயந்துட்டு சிசிடிவி கேமரா நம்ம வச்சுட்டோம். அந்த சிசிடிவி கேமராவே இன்றைக்கி ஆஃப் பண்ணிவிட்டு எத்தனையோ ஒரு சம்பவங்கள் நடக்கலாம். அந்த காலத்தில் இந்த மாதிரி யாராவது ஒரு வீட்டில் ஒரு பொருளோ நகையோ பணமோ ட்ரெஸ்ஸோ காஸ்ட்லியான பொருள்களோ ஏதாவது திருடிட்டாங்கன்னா அது யார் மேலே சந்தேகம் இருக்குது, யார் மேலே சந்தேகம் இருக்குதுன்னு அவங்களுக்கு தெரியாது. ஆனால் இவன் இன்னாரா இருக்குமோ, இன்னாரா இருக்குமா, இன்னாரா இருக்குமான்னு எல்லாத்துக்குள்ள ஒரு பிரச்சனை போயிட்டுருக்குது. கரெக்டுங்களா? சரி, இதைய உங்கள் வீட்டில் ஒரு 10 பேர் வேலை செய்கிறாங்க, 50 பேர் வேலை செய்கிறாங்க. இந்த 50 பேர்த்தையும் நம்ம சந்தேகப்பட முடியுமா? சந்தேகப்பட முடியாது. காரணம் என்னென்னா, விசுவாசமாக வாழ்கிறாங்க. என்னை போய் நீ சந்தேகப்பட்டீங்க, நான் இனி உங்கள்கிட்ட வந்து நான் எப்படி வேலை செய்யட்டும், கணக்கு முடிச்சு கொடு, நான் வீட்டை விட்டு வெளியில் போகிறேன்பாங்க. அப்போ ஒரு பெரிய பெரிய பணக்காருடைய வீட்டில் எல்லாம் விசுவாசமாக வாழ்ந்தவங்க மேலே வீண் சந்தேகப்படக்கூடாதுங்கிறக்காக உண்மையாலுமே ஒருத்தரை நீங்கள் வந்து ஆத்மார்த்தமாக யார் வந்து ஒரு நகையை திருடுறாங்களோ அவங்கள மட்டுமே கண்டுபிடிக்கிறதுக்கு உங்களுக்கு இந்த பாதையை உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். அந்த காலத்தில் முன்னோர்கள் என்ன செய்வாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? இது ஆதிகால பரிகாரம் தான். முதல்ல நீங்கள் ஆதிகால பரிகாரங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. இது ஆதிகால பரிகாரம். ஆதின்னு என்ன? அதாவது இந்த உலகம் தோன்றி ஆதி காலத்தில் அவங்களுக்கு தெரிஞ்ச பரிகாரங்களை செய்து வாழ்ந்து வளர்ந்து உயர்ந்து மறைந்து போனாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி பரிகாரம் தான் இது. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒருத்தர் நல்ல செல்வந்தராக பிறந்திருப்பார். அவர் செல்வந்தராக பிறந்தாருன்னா அவர் வீட்டில் எல்லா பொருளும் இருக்கும் இல்லையா? நகை நட்டு, காசு, பணம், பொருள், நல்லா காஸ்ட்லியான ட்ரெஸ்ஸுகள், சாமி சிலைகள், இதெல்லாமே நிறைய பணம் பொருளாதாரம் இருக்கிறனால வாங்கி வச்சுருப்பாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த வீட்டில் அவருக்கு ஏதோ ஒரு கெட்ட நேரம் வந்து அது ஏதாவது ஒரு திருடனா அவன் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு திருட்டுத்தனமான ஒரு பிறப்பெடுத்திருந்தால் அவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா அந்த பொருளை அவங்க திருடிடுவாங்க. ஆனால் அவங்க தான் திருடினாங்கன்னு ஒரு நிறைய பேர் வேலை செய்யற கண்டுபிடிக்க முடியாது. அப்போது இந்த திருடனை கண்டுபிடிக்கணும், அதுக்கு ஒரு சரியான ஒரு வழி வேணும் இல்லையா? அதுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு விநாயகர் கோயிலில் பெருங்காயம் இருக்குது பார்த்தீங்களா? பெருங்காயம். இந்த பெருங்காயத்தை நல்லா அரைச்சி நல்லா இவ்வளோ பெரிய உருண்டை கொண்டு போய் நம்ம சாமி விநாயகர் மேலே கொண்டுட்டு போய் உச்சியில் தலை மேலே வச்சுருவாங்க அந்த காலத்தில். அப்போ சந்தேகம் நான் யாரை படலையப்பான்னு ஒரு 10 பேர்த்த நீங்கள் எல்லாரும் வாங்க, யாரெல்லாம் நீங்கள் வந்து நகை திருடலின்னு நீங்கள் சொன்னீங்களோ அவங்க எல்லாரும் போய் நான் நகை திருடலின்னு சொல்லி அந்த விநாயகர் மேலே உச்சியில் போய் கையை வச்சு சொல்லிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க.
அப்போ திருடாதவங்க என்ன பண்ணுவாங்க? பொருளே திருடாதவருக்கு என்ன பயம்? சாமி என்ன, சாமிக்கு மேலே கடவுள் என்ன, பாத்திரலாம் அப்படின்னு நினச்சிட்டு என்ன பண்ணுவாங்க? நேராக போய் சாமி மேலே பெருங்காயம் வச்சிருக்கிறது யாருக்கும் தெரியாது. ஆனால் நீங்கள் பெருங்காயத்தை வச்சிட்றீங்க. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சாமி கடவுளே நான் உண்மையாலுமே நான் எடுக்கலை அப்படின்னு போய் அந்த சாமி உச்சி போய் அவர் தொடுவார். அப்போ உச்சி தொட்டாருன்னா பெருங்காயம் கையில் ஒட்டிக்குமா? பெருங்காய வாசம் வெளியில் வரும். இப்போ வெளியில் வரும்போது இவங்க என்ன பண்ணுவாங்க, பெருங்காயத்தை கையில் எடுத்து மோந்து பார்ப்பாங்க. அந்த கையில் எடுத்து மோந்து பார்த்தா பெருங்காய வாடை அடிக்கி. அப்போ இவர் உண்மையாலுமே சாமியோட தலை மேலே இவர் சத்தியம் பண்ணிக்கிறாரு. அப்போ இவர் எடுக்கலை, நீ போ. அதுக்கடுத்து இன்னொருத்தர் போவார். சாமி நான் எடுக்கலை, எடுத்தவங்களை பாதிக்கிட்டு நான் உன் தலையிலேயே அடிக்கிறேன்னு சொல்லி தலையில் அடிக்கும்போது பெருங்காயை கையில் ஒட்டிக்கி. அப்போ மறுபடியும் வெளியே வருவார், கையில் மோந்து வைப்பார், பெருங்காய வாடை அடிக்குது. அப்போ நீங்கள் எடுக்கலை, வெளியில் போ. இப்படியே ஒரு 6-7 பேர்த்துக்கு இந்த மாதிரி திரும்ப திரும்ப செஞ்சுட்டு அதில் உண்மையாலுமே ஒரு திருடர் யாராவது இருந்தாருன்னா அவர் சத்தியம் பண்ணுற மாதிரி போய் தலையில் வைக்கிற மாதிரி வைக்காம அப்படியே மேலாப்பிலேயே அப்படி மொல்ல வச்சுட்டு அந்த உச்சியில் அந்த சாமியோட சிலை மேலே தலையை படாமல் அந்த சத்தியம் பண்ணுற மாதிரி பாவனை காமிச்சிட்டு அந்த பயந்துட்டு சாமின்னா பயம் வந்து பயந்துரும். அதனால் அந்த உச்சியில் கையே படாமல் நான் எடுக்கலைங்க அப்படின்னு லைட்டாக அப்படியே வந்துடுவார். சும்மா அப்படி சொல்லிட்டு வந்துடுவார். உள்ளே போனால் எல்லோரும் சத்தியம் பண்ணி வந்துட்டாங்கன்னு நம்ம நினச்சிக்குவோம். ஆனால் கரெக்டாக அவர் வெளியே வருவார்ல, அவர் வந்தோடனே அவர் கையில் அவர் சத்தியம் பண்ணாதனால அந்த பெருங்காய கையில் ஒட்டாது. இவருக்கு பயம், சாமினா ஏதாவது நம்மளை ஏதாவது கெடுத்துருமோ, ஏதாவது நம்மளுக்கு பழி பண்ணிருமோன்னு. கரெக்டாக பாருங்கள், கையில் பெருங்காயம் ஒட்டியிருக்காது. அப்போ இவர் கையில் பெருங்காய வாடகை அடிக்காது. அப்போ இவர் தான் திருடர்னு சொல்லி அன்னைக்கே கண்டுபிடிச்சிருக்காங்க. எப்படின்னு பாருங்கள். முன்னோர்கள் அந்த காலத்தில் எப்படி யோசிச்சுக்கிறாங்க தெரியும். இந்த மாதிரி ஒரு பரிகாரத்தை நீங்கள் வாழ்க்கையில் கேட்டிருக்கிறீங்களா? இது எப்படி பரிகாரம் பாருங்க. திருடர்களுக்கு திருப்பி பொருளை வாங்குறதுக்கு பரிகாரம் பாருங்க. அப்போ பெருங்காய வாடகை அடிக்கலை, அப்போ நீ ஏன் போய் சாமி கிட்ட சத்தியம் பண்ண மாட்டேங்கிற? நீ போய் சத்தியம் பண்ணியிருக்கணுமில்ல, ஏன் சத்தியம் பண்ணலை? அப்போ உங்கள்கிட்ட தான் பொருள் இருக்குதுன்னு சொல்லி அவரை பிடிச்சி விசாரணை பண்ணி அவருக்கு சில தண்டனைகளை நான் கொடுக்குறேன்னு சொல்லி கொடுக்கும்போது, எனக்கு தண்டனை கொடுக்காதீங்க, பொருள் நான் தான் எடுத்தேன்னு சொல்லி பொருளை எடுத்து கொண்டு வந்து சேர்த்திடுவார். அப்புறம் அந்த சாமியோட பெருங்காயத்தை எடுத்து தண்ணியில் கரைச்சி விட்டு போட்டு சாமிக்கு ஒரு அபிஷேக பூஜை பண்ணி, சாமி உங்களை வச்சு நான் சோதிக்கலை, நீங்கள் கடவுள், நீங்களே இவரை காமிச்சு கொடுத்துக்கிறீங்கன்னு ஒரு மன்னிப்பு கேட்டு ஒரு மாலை வாங்கி போட்டு பூஜை பண்ணி திருடரை சாமியை கண்டுபிடிச்சிருச்சுன்னு அந்த காலத்திலேயே சொல்லி வச்ச பழமொழி தான்.